அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டாரு பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் தைலாபுரத்துக்கே மிகப்பெரிய அளவில் ஷாக்கை கொடுத்துருக்குங்க. ராமதாஸை கழற்றி விடும் கூடிய திமுகவை எடப்பாடி கொடுத்திருக்காரு மிகப்பெரிய ஐடியாவால் சம்மதிக்கிறாரா அன்புமணி அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்துல வந்து ராமதாஸை ஏன் திமுக கழட்டி விட்டுருக்காங்க, எடப்பாடி அப்படி என்னதான் ஐடியா கொடுத்துருக்காரு, அவருடைய ஐடியா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து தெரிவுபடுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல முக்கிய தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டார் பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ். அதாவது அன்புமணியுடன் மோதல் போக்க கடைபிடித்து வரக்கூடிய ராமதாஸ் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறதுங்க. ராமதாஸ் கூட்டணிக்கு வந்தால் விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களின் வாக்குகள் பறிபோகலாம் அப்படிங்கிறதுனால திமுகவும் யோசிக்கிறதாக சொல்லப்படுது. மறுபுறம் அன்புமணி சம்மதித்த அதிமுக கூட்டணிக்கு ராமதாச கூட்டி வரலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வர்றதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரு காலத்துல ராமதாஸ் அன்புமணி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தேர்தல் நேரத்துல சரியாகிவிடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஆனா பாமகவில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்காங்க. அவர் மீது நிலுவையில் இருக்கக்கூடிய சிபிஐ வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியும் இருக்காங்க. ராமதாசினுடைய இந்த நிலைப்பாட்டை பார்க்கும்போது இருவரும் தற்போது ஒரே அணியில இணைந்து செயல்படும் வாய்ப்பு இல்லை அப்படின்னே அரசியல் வட்டாரங்களும் மதிப்பிடுது. இந்த சூழல்ல தான் அன்புமணி திடீரென அதிமுக பாஜக கூட்டணியில இணைந்தது அன்புமணி தலைமையிலான பாமகவை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்ததற்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட தொகுதிகளில் அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மாநில சராசரியான இருபத்தி மூணு சதவீதத்தை விட அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முடிவுகள் பாமகவை விட எடப்பாடி பழனிசாமி மீது வன்னியர்கள் அதிக நம்பிக்கை வைத்திருப்பதை வெளிப்படுத்தியிருக்கிறது.
அதே நேரத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சமூகத்தில் அன்புமணி தலைமையிலான பாமகவே இன்னும் செல்வாக்கு பெற்றதாக அதிமுக கருதுறாங்க. இதன் காரணமா வட தமிழகம், கொங்கு, டெல்டா பகுதிகளில் கூடுதல் தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற கணக்கில் அன்புமணியை அதிமுக அரவணைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அன்புமணி அதிமுக கூட்டணியில் சேர்ந்ததற்கான முக்கிய நிபந்தனைகள்ல ஒன்றாக ராமதாச கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்பதும் இருந்ததாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்காங்க. இதனால தற்போது ராமதாசுக்கான கூட்டணி வாய்ப்புகள் என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ராமதாஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் அன்புமணியை விட அதிக எம்எல்ஏக்களை பெற்றுவிடுவது, அப்படி இல்லைன்னா அன்புமணி தரப்புக்கு அதிக எம்எல்ஏக்கள் கிடைக்காமல் தடுப்பது என்பதே முக்கிய வியூகமாக அமைந்துள்ளதாக சொல்றாங்க. தேர்தலுக்கு பிறகு அதிக எம்எல்ஏக்கள் யாரிடம் இருக்கிறதோ அந்த தரப்பின் கட்டுப்பாட்டில் தான் பாமக இருக்கும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருதரப்பும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போதைய சூழல்ல ராமதாசுக்கு நான்கு வகையான கூட்டணி வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் நோக்கர்களும் சொல்றாங்க. ஒன்று, திமுக கூட்டணியில் விசிகாவுக்கு வழங்கப்படும் அளவிற்கு தொகுதிகளை பெற்று அன்புமணி நிறுத்தும் வேட்பாளர்களுக்கு எதிராக போட்டியிட்டு வெற்றி பெறுவது. இரண்டாவது, தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைந்து அன்புமணியை விட அதிக தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி பெறுவது. மூன்றாவது, வன்னியர் இட ஒதுக்கீட்டை முன்வைத்து சுமார் அறுபது தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு அன்புமணி தரப்பின் வெற்றியை தடுக்குவது. நான்காவது, கடைசி நேரத்தில் அன்புமணியை சமாதானப்படுத்தி அதிமுக கூட்டணியில் ஒற்றை இலக்க தொகுதிகளை பெறுவது. அன்புமணி அதிமுக அணியில இணைந்துள்ளதால் வன்னியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பெண்ணாகரம், தருமபுரி, மேட்டூர், சேலம் மேற்கு ஆகிய நான்கு தொகுதிகளில் அவருக்கு எம்எல்ஏக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி பெறுவது கடினம் அப்படிங்கிறதுனால விசிகாவுக்கு இணையான தொகுதிகளை ராமதாசுக்கு ஒதுக்கி அந்த நான்கு தொகுதிகள் உள்ளிட்ட இடங்கள்ல அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் வேட்பாளர்களை திமுக களமிறக்கலாம் என்ற கணக்கும் பேசப்படுது. திமுக ஆதரவு வாக்குகளுடன் பாமக ஆதரவு வன்னியர் வாக்குகள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி ராமதாசுக்கு கிடைத்தா இந்த தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். ஆனா பெரும்பாலான வன்னியர்கள் திமுகவுக்கு எதிரான மனநிலையில இருக்கிறதுனால பிற தொகுதிகளில் பாமக வாக்குகளை திமுகவுக்கு முழுமையாக மாற்ற முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மேலும் ராமதாஸ் கூட்டணியில் சேர்த்தா ஆதி திராவிடர் மற்றும் பிற்பட்டோர் சமூக வாக்குகள் குறிப்பாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல பாதிக்கப்படலாம் அப்படின்ற அச்சமும் திமுக தரப்புல இருக்குங்க.
நான்கு தொகுதிகளுக்காக நாற்பது தொகுதிகளில் வாக்கு வங்கி சேதமடையக்கூடிய அபாயம் இருப்பதால் ராமதாச கூட்டணியில் சேர்க்க வேண்டாம் என திமுகவுக்கு வியூகம் வகுக்கும் நிறுவனங்கள் ஆலோசனை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மற்றொரு பக்கம் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராத நிலை இருக்கிறது. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் பலமான வேட்பாளர்களை நிறுத்துவது விஜய்க்கு சவாலாகவே இருக்கிறதுனால ராமதாச கூட்டணியில் சேர்த்து கொள்ள வாய்ப்பும் இருக்கிறது. ஆனா அதனால ஆதி திராவிடர் மற்றும் பிற்பட்டோர் சமூகங்கள்ல தனக்கு இருக்கும் ஆதரவு குறைந்து விடுமோ அப்படின்ற தயக்கம் விஜய்க்கு இருப்பதாக சொல்லப்படுது. வன்னியர் இட ஒதுக்கீட்டை முன்வைத்து தனித்து போட்டியிட்டால் அறுபது தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் கிடைப்பதே ராமதாசுக்கு கடினமான பணியாகவே இருக்கும். ஒருவேளை தவெக காங்கிரஸ் கூட்டணி உருவானா திமுக மற்றும் தவெக அணிகள் ராமதாசுக்கான பேரம் பேசும் வலிமை அதிகரிக்கும். இதற்கிடையே தருமபுரி, சேலம் மற்றும் வட தமிழகத்துல வன்னியர் வாக்குகள் சிதறாமல் தங்கள் அணிக்கு வர வேண்டும் என்பதற்காக கடைசி நேரத்துல அன்புமணியை சமாதானப்படுத்தி ராமதாசுக்கு ஒற்றை இலக்க தொகுதிகளை வழங்க அதிமுக முன்வரக்கூடும் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. அதே நேரம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அப்போ என்ன சொன்னாரு அப்படின்னா, வழக்கம் போல தைலாபுரம் தோட்டத்தில் வசிக்கின்றனா பாசத்தோடு வரவேற்கிறேன். இந்த நிர்வாக குழு கூட்டம் என்னுடைய தலைமையில சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஒன்று இரண்டு பேரை தவிர முக்கியமான வேலை இருப்பதனாலே வர முடியல. அந்த வகையில இதுல முக்கிய முடிவுகளை நிர்வாக குழு அலசி ஆராய்ந்து எடுத்திருக்கும். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்தவாறு நீதிமன்ற தீர்ப்பின்படியோ அன்புமணி பாமக தலைவர் என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்த அடிப்படை உறுப்பினராக அவர் இருக்கவும் முடியாது என்று செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாக குழு அப்படின்னு மூன்று குழுக்களும் சொல்லிய பிறகும் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லித் தருகிறார். இது நீதிமன்ற அவமதிப்பு செயலாகும். அதை ஊடகங்களாகிய நீங்க அவர் சொல்வதை வெளியிடக்கூடாது. நான் தான் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லித் தருவதை ஊடகங்கள் வெளிப்படுத்தக்கூடாது என்று தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டெல்லி நீதிமன்ற தீர்ப்பின்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம், கொடி, பெயர் இதை அன்புமணி உபயோகப்படுத்தக்கூடாது. அப்படி உபயோகப்படுத்தினால் அது நீதிமன்ற அவமதிப்பு செயலாகும். அதே மாதிரி ஊடகங்களும் கட்சியினுடைய தலைவர் என்று அன்புமணி சொல்வதை அப்படியே போடுகிறீர்கள். அதுவும் எனக்கு வருத்தமாகவே இருக்கிறது. இனி அப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு தங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் கூட்டணி முடிவை விரைந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இந்த நிர்வாக குழுவில் கேட்டுக்கொண்டாங்க.
ஏன்னா தனக்கு அந்த அதிகாரத்தை சேலத்தில் நடந்த பொதுக்குழு கொடுத்திருப்பதினாலேயே கூட்டணி பற்றி நாங்கள் விரிவாக இந்த நிர்வாக குழுவிலேயே பேசணும், சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு தங்களுக்கு அறிவிப்போம் அப்படின்னே வந்து அவர் சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற கட்சியின் முக்கிய நிர்வாகி குழு கூட்டம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் வந்து நடந்திருக்கு. இதில் தேர்தல் வாக்குறுதி என்றால் எதை வேண்டுமானாலும் சொல்லலாமா அப்படின்ற மாதிரியான வாக்குறுதி என்றால் எதை வேண்டுமானால் சொல்லலாம் அப்படின்னு அதிமுக தேர்தல் வாக்குறுதியை விமர்சனம் செய்தார் மருத்துவர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னும் கட்சியின் வளர்ச்சி முன்னெடுப்பது போல இல்லாத வகையில் எழுச்சியுடன் இருக்கிறதாகவும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்திருந்தார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற கட்சியின் முக்கிய நிர்வாக குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதும் மிக முக்கிய கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி கடந்த நான்கு ஐந்து நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியில போட்டியிட விருப்ப மனு அளிப்பவர்களின் கூட்டம் அலைமோதி வருது. இதுவரைக்கும் மொத்தம் நான்காயிரத்து நூற்று ஒன்பது பேர் விருப்ப மனுக்களை ஆர்வத்துடன் அளித்திருக்காங்க. இது பாமக வரலாற்றிலேயே இதுவரை காணாத ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இது கட்சியினரிடையே பெரும் மகிழ்ச்சியையும் எழுச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.